இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதையில் இந்த கதையை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, ச்சே என்னடா இது, என்ன இப்படி இருக்கா அந்த பொண்ணு அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த கதையை நீங்கள் முழுசாக கேட்டு முடிக்கும்போது இந்த கதை கொஞ்ச நாளைக்கு உங்கள் மனசுலேயே நிற்குங்க. ஒரு ஹார்ட் டச்சிங்கான ஒரு சூப்பரான கதையை தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்க, இந்த கதையை பார்க்கலாமா? சின்ன பொண்ணை ஸ்கூலில் விட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ரோட்டோரம் நின்று ஒரு பொண்ணு என் ஸ்கூட்டருக்கு கை காட்டுனா. ஸ்கூல் யூனிஃபார்மில் அந்த பொண்ணு நின்றுட்டு இருந்தா. ஸ்கூல் டைம் முடிஞ்சும் பஸ் கிடைக்காததால தான் அவள் என்கிட்ட லிஃப்ட் கேட்டிருப்பான்னு எனக்கு புரிஞ்சுது. நான் டக்குன்னு ஸ்கூட்டரை நிறுத்தினதும் அவள் ஓடி வந்து என் பின்னாடி ஏறி உட்கார்ந்தா. எந்த ஸ்கூலுக்கு போகணும் என்று கேட்டுக்கொண்டே ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தேன். அவள் அந்த பள்ளியின் பெயரை கூறினாள். சரி, நானும் அந்த வழியில தான் போறேன் என்று சொல்லி அவளை அழைத்து சென்றேன். நான் வண்டியை வேகமாக முன்னாடி எடுத்ததும் பின்னாடி சரிஞ்சு போன அவ டக்குன்னு என்னை கட்டிப்பிடிச்சுக்கிட்டா. பேலன்ஸ் கிடைச்சதும் என்னை கட்டிப்பிடிச்சிருக்க அவளோட கைகளை விலக்கிடுவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அது நடக்கல. நான் எரிச்சலோடு கொஞ்சம் முன்னாடி குனிஞ்சதும் அவ மறுபடியும் என்கிட்ட நெருங்கி வந்து என் வயிற்றை சுற்றி அவளுடைய கைகளை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டாள். எனக்கு அந்த செயல் ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தது. லெஸ்பியன்ஸை பத்தி நான் எல்லாம் படிச்சிருக்கிறதால என் எண்ணங்கள் அந்த பக்கம் போச்சு. ஆனா இந்த பொண்ணுக்கு பத்து பதினேழு வயசு தான் இருக்கும். இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு அப்படியெல்லாமா தோணும்? அவளுடைய கொழுத்த உடம்பு என் தோல்ல நெருங்குறதும் தாடை என் தோல்ல அழுத்துறதும் என்னை எரிச்சலூட்டியது. அவ சொன்ன ஸ்கூலுக்கு இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருந்துச்சு. ஆனா அவளோட நடவடிக்கையில ஏதோ சரியில்லைன்னு தோணின நான் டக்குன்னு ஸ்கூட்டரை நிறுத்தி அவளை இறங்க சொன்னேன். என்னக்கா இங்க நிறுத்திட்டீங்க, ஸ்கூல் இன்னும் வரலையே என்று கேட்டாள். நீ நடந்து போ, நான் ஒரு விஷயம் மறந்துட்டேன், வேற வழியா போகணும் என்று கடுப்பாக கூறினேன். Thank you அக்கா என்று என்கிட்ட நன்றி சொல்லிட்டு அவ வேகமா நடந்து போறதை பார்த்துட்டு தான் நான் வண்டியை திருப்பி வேற வழியில வீட்டுக்கு போனேன். காலையில நேரம் பத்தாததால என் பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கல. வீட்டுக்கு திரும்பின நான் டக்குன்னு கிச்சன்ல போய் சோறும் குழம்பும் செஞ்சு லஞ்ச் பாக்ஸ்ல போட்டுட்டு பன்னிரெண்டு மணிக்கு மறுபடியும் ஸ்கூலுக்கு திரும்பினேன். காலையில பார்த்த பொண்ணோட ஸ்கூல் கிட்ட வந்ததும் ரோட்டோரம் தலையை குனிஞ்சு நடந்து போற அவளை பார்த்து நான் வண்டியை நிறுத்தினேன். என்ன இன்னைக்கு உனக்கு கிளாஸ் இல்லையா என்று கேட்டேன். கிளாஸ் இருக்கு, ஆனா என்ன கிளாஸ்ல இருந்து அனுப்பிட்டாங்க என்றாள். ஏன்? நான் படிச்சிட்டு இருக்கும்போது நோட் புக்கில் கிறுக்கிட்டு இருந்ததை டீச்சர் பார்த்துட்டாங்க. அதை படிச்சுட்டு டீச்சர் என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு கதை எழுதணும்னா உன் வீட்டுக்கு போய் உட்காந்து எழுதிக்கோன்னு. இனிமே உன்னை கிளாஸில் சேர்க்கணும்னா உன் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்தாதான் சேர்ப்பேன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இது தெரிஞ்சா அப்பா என்ன கொன்னுடுவாங்க. நான் இனி என்ன பண்ணுவேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள் அவள். அவ அதை சொல்லும்போது அந்த முகத்துல கவலை தெரிஞ்சது. டீச்சர் பாடம் எடுக்கும்போது கவனிக்காம நீ கதை எழுதுனதுனால தானே இப்படி எல்லாம் நடந்துச்சு, அப்போ உனக்கு அப்பா கிட்ட இருந்து ரெண்டு அடி கிடைக்கிறது நல்லதுதான். அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்கன்னு உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா என்று என்னோட பழைய அனுபவத்தை வச்சு கோபத்தோட நான் அவகிட்ட பேசினேன். ஐயோ அக்கா, நான் கதையெல்லாம் எழுதலக்கா என்றாள். அப்புறம் என்ன லவ் லெட்டரா என்று நான் அவளை கேட்கும் போதே எனக்கு அவள் மேல் ஒரு வெறுப்பு தோன்றியது. லவ் லெட்டர் தான் என்றாள் கூச்சமில்லாமல். அவ கூச்சம் இல்லாம இப்படி சொன்னதும் நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஆனா இது என்னோட காதலுக்காக எழுதுனதில்ல அக்கா, இதை ஒரு தடவை படிச்சு பாருங்க என்று என் முகத்தை பார்க்காம அவ அந்த நோட் புக்கை நீட்டினதும் ஆர்வத்தோட நான் அதை வாங்கி அந்த வரிகளை படித்தேன். இன்றைய தினம் நான் மறக்க மாட்டேன். எத்தனை நாள் நான் ஆசையோடு காத்திருந்தேன் இப்படி ஒரு நாளுக்காக. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பேரண்ட்ஸோட ஸ்கூலுக்கு வரும்போது நான் மட்டும்தான் எப்பவும் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். சின்ன கிளாஸில் இருக்கும்போது கூட நேரம் இல்லைன்னு சொல்லி அப்பா என்னை ஆட்டோவில் தான் ஸ்கூலில் விட்டுட்டு இருந்தாரு. எனக்கு அம்மா இருந்திருந்தா மற்றவங்களை போல் எனக்கும் அம்மாவோட ஸ்கூட்டர் பின்னாடி கட்டி பிடிச்சி உட்காந்துட்டு ஸ்கூலுக்கு வந்திருக்கலாமேன்னு நான் எத்தனையோ தடவை ஏங்கி இருக்கேன். அந்த ஏக்கத்தை இன்னைக்கு நான் தீர்த்துக்கிட்டேன். அந்த அக்கா யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வேர்வைக்கு என் அம்மாவின் வாசம் இருந்துச்சு. அது என் மூக்கு நுனியில இன்னும் தங்கி இருக்கு. அவங்கள கட்டி பிடிச்சு கண்ணை மூடிட்டு இருந்தப்போ அது என்னோட அம்மா தான்னு நான் நினைச்சேன். அந்த அக்கா என்ன நினைச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தும் அந்த பயணம் எப்பவும் முடியக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். கடைசியில நான் பயந்த மாதிரி நடந்துச்சு. என் நடவடிக்கை பிடிக்காம அந்த அக்கா என்னை வழியில இறக்கி விட்டுட்டாங்க. ஆனாலும் பரவாயில்லை, கொஞ்ச நாளைக்கு எனக்கு ஞாபகத்துல வச்சுக்க பத்து நிமிஷம் மட்டுமில்ல அந்த பயணம் போதும். தெய்வமே, என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் அவங்கள என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து என்று எழுதியிருந்தது. அந்த பகுதியில் இருந்த மிச்ச எழுத்துக்கள் கண்ணீர்ல நனைஞ்சு போயிருந்துச்சு. அதை படிச்சு முடிச்சதும் என் தொண்டையில ஒரு அழுகை வந்து அடைச்சிக்கிட்டு, சாரி செல்லம், எனக்கு எதுவும் தெரியாது, நீ கவலைப்படாத, நாளைக்கு உன் அம்மாவா நான் ஸ்கூலுக்கு வரேன், நான் தான் உன் அம்மான்னு நீ டீச்சர்கிட்ட சொன்னா போதும் என்று கூறினேன். நான் அப்படி சொன்னதும் கண்களில் கண்ணீரோடு என் மார்பில் புதைந்து கொண்டாள். நான் அந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த கதையை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணை பற்றி தப்பாக நினச்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? நம்ம வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தாங்க. எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், கேட்குறோம். ஆனால் நிறைய விஷயங்களை நம்ம சரியாக புரிஞ்சிக்காம அதை நம்மோட கண்ணோட்டத்தில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் முழுசாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி ஒரு முடிவுக்கு வரணுங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.